பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரியாத ஆளா தான் இருக்கிறார். அதையும் சொல்லிடுவோமே, ஒரு பதிலடியும் கொடுத்துருவோம். நல்லா கவனிச்சீங்கன்னா குர்ஆனுடைய முப்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, பால்குடி மரத்தில் வந்து ரெண்டு வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தை பார்க்கும்போது சுமப்பதும் பால்குடி மரத்தலும் முப்பது மாதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கவனிச்சீங்கன்னா இரண்டு வருடத்துல என்ன மறந்துருமா? பால் குடி மறந்துருமா? ரெண்டு வருடம்னு சொல்லும் பொழுது இருபத்தி நாலு மாதங்கள். அப்ப இந்த இருபத்தி நாலு மாதங்கள் இது முப்பது மாதங்கள் கழிச்சா வயிற்றுல இருக்கக்கூடிய மாதங்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் என்ன செய்வானா ஒரு மனுஷன் ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள்ள இருப்பான். இதை கேட்கிற எல்லாரும் சிரிக்க மாட்டாங்களா? விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. ஆ, குர்ஆன் ஒரு காமெடி புஸ்தகம் அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அவ்வளவு அளவிற்கு அல்லாஹ்வினுடைய அறியாமை வெளிப்படுகிறதை குறித்து பார்க்க முடியும். சாதாரண ஒரு பல்லு போன பாட்டி கிட்ட போய் பாட்டி ஒரு வயிற்றுக்குள்ள குழந்தை எத்தனை மாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த பாட்டி சட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் உலகத்தையே படைச்ச அல்லாஹ் சொல்றாரு ஆறு மாசங்கிறாரு. எவ்வளவு ஒரு வேடிக்கையான ஒரு என்ன சொல்றது. அப்ப அவ்வளவு தூரத்திற்கு ஒரு அறியாமைக்குள்ளதான் அல்லாஹ் வாழ்றாரு. முதல்ல அல்லாஹ்வுக்கு போய் டியூஷன் எடுத்து எல்லாம் தெளிவான முறையில சொல்லி கொடுங்க. அது
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், அத்திப்பழம் சம்பந்தமாக தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு காமெடி ஷோவை நடத்தியிருந்தார்கள். அந்த காமெடி ஷோவுக்குரிய மறுப்பை நான் மறுப்பு பார்ட் ஒன்னு நம்ம பார்த்தோம். அதன் தொடர்ச்சி தான் இது பார்ட் டூ. இதில் இதுலேயும் காமெடி தான் பண்ணியிருக்காரு. உண்மையிலே தமிழ்ச்செல்வன் நினைச்சா சிரிப்பாக இருக்குது. நான் வந்து என்ன இஸ்லாத்துக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்க போகிறேன், நல்லா அறியாதவனா காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு வந்து உளறி கொண்டிருக்காரு. இல்லை, இவருக்கு தான் ஆராய்ச்சி சம்மந்தமாக எதுவுமே தெரியாது. ஆராய்ச்சின்னா என்னன்னு இவருக்கு தெரியாது. இவர் கூட இருக்கிறவங்களா ஏதாவது சொல்லிக் கொடுக்குற இல்லையா, நோட்ஸ் சொல்லி இஸ்லாத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுன்னு சொல்லி எதை கொடுத்தாலும் கொண்டு வந்து வாசிச்சிடுறானா. இப்போ அவர் என்ன சொல்றாரு, அதாவது குர்ஆன் உடத்தை சொல்லுவது வந்து பால்குடி மறப்பது வந்து இரண்டு வருடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு இடத்த வந்து கர்ப்பத்தில் சுமப்பதும் பால்குடி மறப்பதும் வந்து முப்பது மாதங்கள்னு சொல்லுது. அப்போது பால்குடி மறப்பது பால்குடி மறப்பது இரண்டு வருடம், கர்ப்பத்தில் சுமப்பதும் பால்குடி மர மறப்பது முப்பது மாதங்கள்னு சொன்னால், அப்போ ஒரு மனுஷன் வந்து கருவில் இருக்கிறது ஆறு மாதம் தானா? இதை கேட்டால் சிரிக்க மாட்டாங்களா? ஏன்னா உங்களோட பேச்சை கேட்டால் தான் சிரிப்பாங்க. குர்ஆன் வந்து முழு மனித இனத்துக்கும் வந்து வழிகாட்டியாக அனுப்பப்பட்டது. அனைத்து விஷயங்களுக்கான தீர்வுகளும் இருக்கக்கூடியதான் இஸ்லாம். ஏன் ஆறு மாசத்தில ஒரு குழந்தை வந்து பிறக்கிற இல்லையா? இல்லை, ஆறு மாசத்துல எந்த பெண்களும் வந்து குழந்தையை பெற்றெடுத்ததே இல்லையோ? இதுக்கு தான் சொல்றது கொஞ்சமாச்சும் ஆராய்ச்சி பார்க்கணும் வாங்கணும் என்று சொல்லி. அல்லாஹ் வந்து எல்லா மனிதனுக்குரிய தீவையும் கொடுக்கு கொடுப்பானுங்கிற அடிப்படையில் அந்த டிரான்ஸ்லேஷனை வச்சு சொல்கிறேனே.
கொடுப்பானுங்கிற அடிப்படையில் ஆறு மாசத்தால் வந்து குழந்தையை பெத்தெடுக்கக்கூடிய தாய்மார்களும் இருக்கிறார்கள். ஆனால் அது இவருக்கு தெரியல. இந்த எவிடன்ஸை பாருங்க. இது வந்து என்பிசி நியூஸில் வந்து பதிவு செய்யப்பட்டது. ஒரு பெண் வந்து இருபத்தி ரெண்டு வாரத்தையால் வந்து இருபத்தி ரெண்டு வாரத்தால் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. சரிதானே? இருபத்தி ரெண்டு வார்த்தையால் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. அதாவது ஆறாவது மாதத்தையில பெற்றெடுத்திருக்காங்க. ஐந்தாவது மாதம் முடிந்து ஆறாவது மாதத்தையில நடக்கும்போது என்ன செஞ்சிருக்காங்க, குழந்தையை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. இந்த பெற்றெடுத்து தான் இருக்காங்க. ஏதோ யாருமே செய்யலைங்கிற பேசுறீங்க. எனவே அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்திருக்கிற அடிப்படையில் இந்த மாதிரி பெற்றெடுக்கக்கூடிய தாய்மார்களுடைய தீர்வாகவும் அதை சொல்லியுள்ளான். ஸோ இதில் என்ன பிரச்சனை? எனவே உங்கள்கிட்ட ஆராய்ச்சி இல்லை. சரி, நீங்கள் வந்து ஒரு ஆள் கொடுக்குறத அப்படியே வந்து ஒப்புவிக்கிறீங்க. உங்ககிட்ட ஆராய்ச்சி இல்லை, உங்களுக்கு தெரியலைங்கிறதுக்காக குர்ஆன் சொல்றது தவறாகாது. எனவே தமிழ்ச்செல்வன் அவர்களை கொஞ்சமாச்சும் ஆராய்ந்து விட்டு பேசுமாறு மறுபடியும் மறுபடியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஒரு காமெடி பண்ணுறாரு, அதையும் பாருங்க. அனைவரும் சிரிப்பதற்கான ஆயத்தத்தோடு இந்த வீடியோவை பாருங்கள்.
அது மட்டும் இல்லாம ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி பதினாறாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, இன்னும் மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹ்வை அன்றி என்னையும் என் தாயாரையும் இரு கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மக்களிடம் நீர் கூறினீரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறாருன்னா ஈசா நபி இடத்துல போய் கேட்கிறார். உங்களை மாதிரியே அறிவீனத்தனமாக நாங்க கேட்கறதாக இருந்தால் இந்த வசனத்தை வச்சு கேட்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வுக்கே தெரியல ஈசா இப்படி சொன்னாரா இல்லையான்னு யாருக்கு தெரியல, அல்லாஹ்வுக்கே தெரியல. இல்லைன்னா இந்த அல்லாஹ் இடத்துல என்ன சொல்லிருக்கணும், ஏய் எனக்கு தெரியும்பா அவர் சொல்லலாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றாரு, ஈசாவே இங்க வா, இப்படிலாம் சொன்னியாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்து கேட்கக்கூடிய ஒரு இழிநிலையில தான் யார் இருக்கிறா, அல்லாஹ் இருக்கார் அப்படின்னு சொல்லி நீங்க அப்படி வாத வச்சீங்கன்னா எங்களால இப்படியும் வைக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவான முறையில தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த
சரி, அதாவது இப்போ அவர் வந்து வாதம் வச்சிருக்காரா என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆனுடைய ஐந்து நூற்றி பதினாறு சுட்டி காட்டி அல்லாஹ்வுக்கு தெரியலை, எங்களால் வாதம் வைக்க முடியும், எங்களால் வாதம் வைக்க முடியும் அப்படி தான் வச்சாங்க வெங்கடேசன் போன்றார்கள். இந்த வீடியோவை பாருங்க, வைக்க முடியும் இல்லை, அவங்க அண்ணன் மாதிரி இப்படி வச்சாங்க. வச்சு அவங்களுடைய வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் வாங்கி கட்டியதால தான் என்ன சொல்றாரு சொன்னா, எங்களால் இப்படி வைக்க முடியும். அந்த வீடியோவை பாருங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா குரானில் அஞ்சாம் அத்தியாயம் நூற்றி பதினாறாம் வசனம். அந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மரியமின் மகன் ஈசாவே, அல்லாஹுவை அன்றி என்னையும் என் தாயாரையும் கடவுள்களாக்கி கொள்ளுங்கள் என்று நீர் உம்முடைய மக்களிடம் கூறினீரா அப்படின்னா அல்லாஹ் வந்து ஈசா நபியிடம் கேட்பாரு அப்படின்னு ஒரு வார்த்தை.
தெரியாமே கேட்குறாரு.
இது எப்போ கேட்பாருன்னா கியாமத்து நாளில் கேட்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது.
நியாயத்தீர்ப்பு நாள்ல
ஆமாம், ஈசா நபி கடவுளால் அனுப்பப்பட்டவர், முஸ்லீமுடைய நம்பிக்கைப்படி. அவர் கடவுளுடைய அடிமை, கடவுளுக்காக ஊழியம் செய்தவர். அவருடைய செயலெல்லாம் கடவுள் அறிவார், உலகத்தில் எல்லா மனிதனுடைய செயலையும் கடவுள் அறிவார். இப்படி சொல்லப்பட்டிருக்கும் போது ஈசா இந்த பூமியில வந்து என்ன உபதேசித்தார், ஈசா இந்த பூமியில தன்னை கடவுளாக்கும்படி சொன்னாரா அப்படிங்கிறது கடவுள் நிச்சயமா அறிஞ்சிருப்பார். அப்படி அறியாமல் இருந்திருக்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஈசாவை கூப்பிட்டு கடைசி நாளில் எதுக்காக இந்த மாதிரி ஒரு விசாரணை செய்யணும்?
அவருக்கு தெரியாதா?
செய்யாத ஒரு விஷயத்தை நீ செஞ்சியான்னு எப்படி கேட்க முடியும்?
அந்த இறைத்தூதர் செஞ்சிருக்கவே மாட்டாரு அப்படின்றது உங்களுடைய கருத்து. அப்போ இறைத்தூதர் செய்யாத ஒன்றை நீ செஞ்சியா, நீ வந்து உன்னையும் உங்கள் அம்மாவையும் கடவுள் ஆக்கிக்கோன்னு சொன்னையா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா, அப்போ இறைவன் அந்த அளவுக்கு அறியாமையில் இருக்கிறானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அப்போ எப்பவுமே வந்து நம்ம பைபிளை வந்து கேள்வி கேட்கும்போதே இஸ்லாமிய அறிஞர்கள் அவங்களுடைய வேதத்தையும் வாசிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இதாக இருக்கு.
எனவே இந்த கேள்வியை வெங்கடேசன் போன்றவர்கள் கேட்டு அவர்கள் வாங்கி கட்டி கடைசியில் அந்த வீடியோ அவரோட சேனல்ல இருந்து ரிமூவ் பண்ணுற அளவுக்கு போனது தான் இந்த கேள்வி. அப்படி வாங்கி கட்டியதால தான் எங்களாலையும் கேட்கக்கூடும் என்று முன்வைக்கார். சரியா? அடுத்தது வந்து அவர் இந்த இந்த வீடியோ இருக்கு தானே, இந்த அத்திப்பழம் சம்பந்தம் பேசக்கூடிய வீ வீடியோவோ iemtindia என்று செல்லக்கூடிய அந்த சேனல்ல இருந்து வெங்கடேசன் அவர்கள் ரிமூவ் செஞ்சிட்டார். ரிமூவ் செஞ்சிட்டார் அல்லது அன்லிஸ்ட் பண்ணிட்டார், மறைச்சி வச்சுட்டார். ஏதோ ஒரு வகையில் அவர் வாங்கி கட்டியதால் என்ன செஞ்சிட்டார், இந்த வீடியோ வந்து மறைச்சி வச்சுட்டார். இதை நாங்கள் எது எதுக்கு பதிவு செய்கிறோம் தெரியுமா? ஒரு நல்லிணக்கத்தில் ஒரு வீடியோவை இமாம் டீம் ரிமூவ் செஞ்சதையே பெரிய இதாக பேசினார்களே, உங்களுடைய வெங்கடேசன் அவர்களை பயந்து போய் வீடியோவை தூக்கிட்டார் எங்கிறது நாங்கள் இந்த இது செய்கிறோம், பதிவு செய்து கொள்கிறோம். இப்போ அந்த கேள்விக்குரிய பதிலை பார்ப்போம். இந்த வசனத்துக்கு பெருசாகலாம் மறுப்பு சொல்ல வேண்டும் என்று இல்லை, அந்த வசனத்தை படித்து பார்த்தாலே விளங்கும். தீர்ப்பு நாளின் போது அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல என்ன கேள்வி கேட்பேன் என்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன பதில் அவர் சொல்லுவார்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இதன் மூலம் என்ன தெரியுது? அல்லாஹ் எதிர்காலத்தை பற்றின அறிவு உள்ளவன் என்று தெரியுது. இன்னும் மரியமுடைய மகன் ஈசாவே, அல்லாஹ்வே அன்றி என்னையும் என் தாயாரையும் இரு கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று மனிதர்களிடம் நீர் கூறினீரா என்று அல்லாஹ் கேட்கும்போது அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்வார், நீ மிகவும் தூய்மையானவன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் சொல்வதற்கில்லை. அவ்வாறு நான் கூறியிருந்தால் நீ அதை நிச்சயமாக அறிந்திருப்பாய். கூறியிருந்தால் நீ அறிந்திருப்பாய் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என் மனதில் உள்ளது நீ அறிகிறாய். இயேசு கிறிஸ்து மனதில் உள்ளதை இறைவன் அறியக்கூடியவன். உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய மாட்டேன். இயேசு கிறிஸ்துவுக்கும் அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது அறிகிற சக்தி இல்லை. நிச்சயமாகவே மறைவானவற்றையெல்லாம் நன்கு அறிபவன் என்று அவர் கூறுவார். எனவே இதில் இருந்து அல்லாஹ் அறியாதவன் இதில் எங்க இருக்குது? ஸோ தீர்ப்பு நாளில் என்ன கேள்வி வந்து நான் கேட்பேன், அதுக்கு என்ன பதில் தான் அவர் சொல்லுவார் என்றும் அல்லாஹ் எதிர்காலத்தை அறிந்தவனாக சொல்லி கொண்டிருக்கான். அதை வந்து அறியாதவங்க நினைச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு கொஞ்சமாச்சும் குர்ஆன் பைபிள் நாலேஜ் இருக்காங்கிறது டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக இல்லை, ஏன்னா ஆராய்ச்சியே இல்லையே. சரி, இந்த ஸ்டாண்டர்ட் வச்சு என்ன சொல்ல வார? இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் அறிஞ்சவர்னு சொல்ல வாரா? அத்திப்பழத்த விஷயத்துல என்ன பழமோ டாக்ஸோ ஏதாகில் அகப்படுமான்னு போனாராம். தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டார். போய் பார்த்த உடனே இல்லை, சபிச்சிட்டார். ஸோ அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டார். ஏதாவது அகப்படுமான்னு பார்க்க போனாராம். அகப்படுமான்னு போனாலும் அவருக்கு தெரியான்னு அர்த்தம். மேலும் பல விஷயங்கள் இயேசு கிறிஸ்து வந்து என்னத்தை பற்றி அறிந்தவரா? இந்த வசனத்தை பாருங்க. இந்த வசனமானது மார்க் அதிகாரம் பதிமூணு வசனம் முப்பத்தி ரெண்டு. அந்நாளையும் தீர்ப்பு நாளை பற்றி பேசிட்டு இருக்கிறார். அந்நாளிகையிலும் அந்த வரக்கூடிய அந்த நொடி பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பிதாவுடைய யார்? இயேசு கிறிஸ்து இறைவனை தவிர ஒருத்தரும் அறியார்கள். பரலோகத்தில் உள்ள தூதர்களுக்கும் அறியார்கள், தூதர்களுக்கும் தெரியாதா? குமாரனும் அறியார், தனக்கு எனக்கும் தெரியா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இயேசு கிறிஸ்து டிக்ளேர் பண்றாரு, தீர்ப்பு நாள் இந்த டேட் இந்த டைம் வருமாங்கிறது எனக்கு தெரியான்னு சொல்லி. ஒரு இறை தூதருக்கு நிச்சயமாக தெரியாது, இறைவன் மட்டுமே அதை வந்து அறிஞ்சவன். இறை தூதர்களுக்கு அல்லாஹ் வந்து தீர்ப்பு நாள் வருவதற்கான அடையாளத்தையும் தீர்ப்பு நாள் வந்த பிறகு என்ன நடக்கும் என்பதையும் தான் அறிவித்தானே தவிர தீர்ப்பு நாளானது எந்த டேட் எந்த டைம்ங்கிறது அறிவிக்கலை. அது அல் அது வந்து இறைவன் யாருக்குமே அறிவிக்கலை. சரியா? அந்த நாளையும் அந்த நாளிகைகளையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். பரலோகத்தில் உள்ள தூதர்கள் அறியார்கள், குமாரனும் அறியார். ஸோ எனக்கு தெரியான்னு சொல்றாரு. ஸோ எனக்கு தெரியான்னு சொல்றது எப்படி இறைவன் அறிக்க முடியும்? இயேசு கிறிஸ்து எப்படி எல்லாத்தையும் அறிந்தவராக அறிக்க முடியும்? ஸோ இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் அறிந்தவர் இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறேன் எனக்கு அந்த நாள் அந்த டேட் டைம் எப்போ வரும்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்லி. ஸோ தமிழ்ச்செல்வனை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொள்ள விஷயம், தயவு செய்து கொஞ்சமாச்சும் ஆராய்ந்து விட்டு பேசுங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக பேசி நீங்கள் நோண்டியாத பார்க்கறதுக்கு எங்களுக்கே மனவர்த்தமாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் தமிழ்ச்செல்வனுடைய அடுத்த காமெடி ஷோவை மறுப்பில் சந்திக்கும் வரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அதிக அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.